Channel 5 Bhakti அன்பு நேயர்களுக்கு இந்த தகடூர் தமிழனின் அன்பு கனிந்த வணக்கங்கள். முக்தி தரும் பக்தி என்கின்ற இந்த நிகழ்வில் பக்தியால் முக்தி அடைந்த அடியார் பெருமக்களில் ஒரு நாயன்மாரின் வரலாறை தான் இன்றைக்கு நாம் காண இருக்கின்றோம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால போற்றப்பட்ட ஒரு நாயன்மார். இந்த நாயன்மார்களின் வரலாறுகளை எல்லாம் ஏன் நாம இன்னைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அடுத்த தலைமுறைக்கு ஏன் இந்த வரலாறுகளை நாம் சொல்லணும் அப்படின்னா, பக்தி என்பது எப்படி செலுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு பேர் உதாரணமாக வாழ்ந்து காட்டிய அடியார் பெருமக்களின் வாழ்க்கையை ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். பக்தினா எது? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்குன்னு சொல்றார் வள்ளுவர். இப்போ நம்ம தேவையில்லாத பற்றையெல்லாம் பற்றிட்டு இருக்கிறோம். எனக்கு வீடு வேணும், எனக்கு வாசல் வேணும், எனக்கு வந்து ஒரு கார் வாங்கணும், எனக்கு சொத்து எல்லாத்தையும் வேணும்னு சொல்லி ஒரு நிரந்தரமில்லாத சொத்தான பணத்தின் பின்னால நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த நிலையில்லாத செல்வங்களை எல்லாம் தகர்த்து விட்டு நிலையான செல்வம், அந்த நிலையான பாதம், இறைவனின் பாதத்தை அடைவதற்கான வழியை தான் நாயன்மார்கள் அழகாக சொல்லி இருக்கிறார். இதுல என்ன, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு சொல்றாரு. மூன்று விஷயத்தை வச்சு இந்த உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அளவிற்கு வந்தவரா அப்படின்னு அந்த மூணு விஷயங்கள் என்னென்ன? மூன்று விஷயங்கள் என்ன தெரியுமா? முதலில் திருநீர், இரண்டாவது உத்ராட்சம், மூன்றாவது சடாமுடி. இந்த மூணுத்தையும் வச்சுக்கிட்டே ஒருவன் ஒரு அரசாட்சியை பிடிக்கின்ற அளவிற்கு உயர முடியும்னா அது பக்தி என்கின்ற ஒன்றால் மட்டும்தான் முடியும். திருநீரு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை சொல்லக்கூடியதுங்க. இன்னைக்கு எதை எரிச்சாலும் நம்ம திருநீரு தான். இந்த உடம்பு இருக்குது இல்லையா, இந்த உடம்பு எவ்வளவு காலம் வாழ்ந்துட்டு சாம்பலாய் போவது இறுதியில் ஒரு பிடி சாம்பல் தான். நம்ம எல்லாத்தையும் எரித்து இறுதியில் மிஞ்சுவது இந்த திருநீரு தான். அதுதான் இந்த உலகத்தினுடைய நிலையாமையை சொல்லக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட திருநீரையும் உத்ராட்சத்தையும் சடாமுடியை வைத்துக் கொண்டு ஆட்சி செய்தவர் இந்த மூர்த்தி நாயனார் என்கிற நாயனார். சேர சோழ பாண்டியன் மூன்று நாடுகள் இருக்கு இல்லையா தமிழர்களின் பிரிவுகள்ல, அதுல பாண்டிய நாட்டுல மதுரை என்கின்ற இடத்துல பிறக்கக்கூடிய ஒரு அடியார் பெருமக்கள். இவருடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சிவன் மீது அதீதமான அன்பையும் காதலையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். இவர் என்ன பண்றாருன்னா, மதுரையில இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுக்கு திருமஞ்சனம் சாத்துதல் என்கிற ஒரு திரு பணியை செஞ்சுட்டு இருக்காரு. ஒண்ணும் இல்ல, திருமஞ்சனம் சாத்துதல்னா என்ன? இந்த சந்தனத்தை அரைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு தொழிலை, ஒரு தொண்டை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். இவர் என்ன பண்றாருன்னா, இப்ப இருக்கக்கூடிய நம்ம காலகட்டத்துல எல்லாம் சந்தனத்தை நம்ம எப்படி பாக்குறோம்? கட்டி சந்தனமா பார்த்தோம். இப்பெல்லாம் என்ன மாதிரி வந்துருச்சு? பேஸ்ட் சந்தனமா வந்துருச்சு. இப்ப சந்தனத்தினுடைய படிநிலை மாறிடுச்சு. ஆனால் சந்தனம் என்பது சந்தன கட்டையை வைத்து ஒரு பெரிய வட்டக்கல் இருக்கும். இன்னைக்கு கூட நீங்க சொக்கநாத பெருமானின் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு பெரிய ஒரு கல்லு வட்டமா இருக்கும். அந்த கல்லுல தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சந்தன கட்டையை வச்சு தேய்ச்சு நல்லா தேய்ப்பாங்க. தேய்ச்சதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய சந்தனத்தை எடுத்துதான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அப்போ இந்த ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியார் எல்லா காலகட்டத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அப்படி அதனாலதான் சேக்கிழார் பெருமான் இவரை அறிமுகம் செய்கிற பொழுது சொல்வாரு, எப்பற்றையும் அறுத்து ஏறு உகைத்து ஏறுவார்த்தால் மெய் பற்று என பற்றி விடாத விருப்பின் மிக்கார்னு சொல்றாரு. எந்த பற்றையும் அறுத்துருவாரு, எந்த ஒரு பற்றுமே கிடையாது, எதன் மீது எனக்கு பற்று கிடையாது. நம்ம சொன்னோம் இல்லையா முன்ன, பொன் பொருள் எது மீதும் பற்று கிடையாது. எல்லா பற்றையும் அறுத்து அவனுடைய தாள், அந்த சிவபெருமானின் பாதங்கள் தான் நிலையானது அப்படின்னு அவருடைய பாதத்தை தான் மெய் பற்றுன்னு பற்றிட்டு விருப்பம் மிக்கார்னு சொல்லல இந்த இடத்துல சேக்கிழார் பெருமான். விடாத விருப்பின் மிக்கார்னு சொல்றாரு. எப்போதும் அவனுடைய பாதத்தின் மீது விருப்பம் கொண்டவரா இருக்காரு. சரி, இந்த தொண்டினை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப பாண்டிய மன்னனுடைய ஆட்சி எதிர் நாட்டுக்கும் கர்நாடக மன்னனுக்கும் இவனுக்கும் போர் நடக்குது. போர் நடந்து இவன் என்ன பண்றா, கர்நாடக மன்னன் பாண்டிய மன்னனை வீழ்த்திட்டு அந்த இடத்துல ராஜாவா மாறிடுறாரு. ஆட்சி மாறுச்சுனாவே அங்க ஒரு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோலங்கள் மாறும். அந்த மன்னவன் தான் சரியானவனாக இருந்தா ஒரு நாடு நல்லா இருக்கும். அது எப்படின்னா, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும்னு சொல்றாரு. அப்போ அப்படிப்பட்ட மன்னன் அமையலைன்னா அந்த நாடு பொழி விழுந்து போயிரும் இல்லையா? அப்படிப்பட்ட மன்னன் தான் அங்க கர்நாடக மன்னன் ஒரு கொடியவனா வர்றாரு. சமணத்தை போற்றக்கூடியவரா, சமணத்தின் சார்புடையவரா வராரு. இந்த சைவம் அப்படின்னு பார்த்தாவே அவர் வெறுக்கக்கூடியவரா இருக்காரு. ஏன் இப்படி எல்லாம் இருக்காருன்னு யோசிச்சு பாக்குறாரு. இப்ப தொடர்ந்து எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, இந்த கோயிலுக்கு போவது, சிவன் கோயிலுக்கு போவதை தடுக்கணும், இதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல மூர்த்தி நாயனார் தினமும் சந்தன காப்பு, சந்தனம் எடுத்து அரைத்து சந்தன காப்பு போட்டு இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார். அதனால என்ன பண்றாங்க, ஊர் மக்கள் எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. இதை எப்படியாவது தடுக்கணும்னு யோசிச்சு அவர் என்ன பண்றாருன்னா, சந்தனக்கட்டை கிடைச்சாதானே சந்தனத்தை அரைத்து இறைவனுக்கு பூஜை செய்ய முடியும். சந்தனத்தை கொடுக்குற இடத்துல எல்லாம் தடுக்கிறாரு. மூர்த்தி நாயனார் எங்கெல்லாம் சந்தனம் வாங்குறாரோ, சந்தனக்கட்டை வாங்குறாரோ, அது எல்லாத்தையும் அந்த இடத்துல எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு காலத்துல என்ன தெரியுமா பண்ணுவார் மூர்த்தி நாயனார்? அப்பெல்லாம் இந்த சந்தனக்கட்டைகளை நிறைய வாங்கி வச்சிருப்பாரு வீட்டுல. அந்த வாங்கி வச்சுட்டு அதுல இருந்து எடுத்துட்டு போய் செய்யக்கூடியவர். அப்படி வாங்கி வச்சிருந்த அந்த கட்டைகள் எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்யறாரு. ஒரு கட்டம் வருது, எங்கேயும் தேடி பாக்குறாரு, சந்தனமே கிடைக்கல, எங்கேயும் கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, வீட்டுல இருந்ததும் ஆயிடுச்சு. என்ன பண்ணுவான்? ஒரு நிமிஷம் நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? கிடைச்சது அவ்வளவுதான் கடவுளேன்னு சொல்லி வணங்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிருப்போம். ஆனால் மூர்த்தி நாயனார் அப்படி செய்ய கிடையாது. தினமும் காலையில 5 மணிக்கு எழுந்து குளிப்பாரு, திருநீர் அணிந்துப்பாரு, உத்ராட்சம் போட்டுப்பாரு, சடைமுடி வைத்திருப்பாரு. நேரா சொக்கநாத பெருமான் கோயிலுக்கு போயிட்டாரு. இன்னைக்கு என்ன சந்தனக்கட்டை தானே இல்லை, அந்த வட்டப்பெரிய கல்லு மேல போய் பார்த்தாரு, சந்தனக்கட்டை தானே இல்லை, ஏன் கை இருக்கு, கையே கட்டையாக மாறட்டும்னு சொல்லி அந்த வட்டம் திகழ் பாறையின் மீது தன்னுடைய கையை வைத்து தேய்க்கிறாரு. தேய்க்கும் போது இதனுடைய சதை, அதில் இருக்கக்கூடிய நரம்பு, அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய எலும்பு எல்லாம் தேய்ந்து ரத்தம் ஆறா ஓடுது. அப்படியே ஒண்ணும் இல்ல, நம்ம வண்டியில இருந்து விழுந்துடுறோம்னு வச்சுக்கோங்க. வண்டியில இருந்து விழுந்தா கொஞ்சம் லேசா தரைச்சிருந்தாலும் தண்ணி பட்டா இவ்வளோ எரியும், அது எவ்வளோ வலி இருக்கும். அந்த வலிகளை எல்லாம் தாங்கி கொண்டு இறைவனே எனக்கு சந்தன கட்டை தானே இல்லைன்னு சொல்லி தன் கையை கட்டையாக மாற்றி தேய்த்து அந்த ரத்த வெள்ளத்துல அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. இவ்வளோ சோதித்தவரு வந்துட்டாரு. சிவபெருமான் காட்சி அசரீரியா ஒலிக்கிறாரு. மூர்த்தி நாயனாரே, உன்னுடைய பக்தி என்னை வியக்க வைத்தது. நீ இப்ப இருக்கக்கூடிய இந்த மன்னன் ஆட்சி கவிழ்ந்து அவன் இறந்து நீ மன்னனாக முடிசூடி ஆட்சி செய்வாய் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்குது. அதே போல் அடுத்த நாள் அந்த மன்னன் இறந்து விடுகிறான். இப்ப மன்னன் இறந்துட்டாரு அப்படின்னா மன்னனுடைய பிள்ளைகள் தான் ராஜாவா மாறக்கூடிய ஒரு காட்சி இருக்கும், அப்படிதானே வழக்கம். ஆனா அந்த மன்னனுக்கு பிள்ளைகள் இல்லை. அப்ப பிள்ளைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய இதுல யார ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னா இப்ப இருக்கக்கூடிய மாதிரி ஓட் போட்டு ஒருத்தர் அரசரா ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்க முடியக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, கோவில் இருக்கக்கூடிய பட்டத்து யானை, அந்த யானை கையில ஒரு மாலையை கொடுத்துருவாங்க. அந்த மாலை எடுத்துட்டு போய் அந்த பட்டத்து யானை யார் கழுத்தில் போடுகிறதோ அவர்கள்தான் ராஜா அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருக்கிறது. சரி, அந்த நாளும் வந்து விட்டது. பட்டத்து யானையினுடைய தும்பிக்கையில மாலையை கொடுத்தாச்சு. யார் கழுத்துல அது போடும்?
சிவபெருமான் அசரீரியா வாக்கு கொடுத்தாருல்ல, எதிரி நாட்டு மன்னவன் வீழ்ந்து அவன் இறந்து நீ ராஜாவாக முடிசூடி நல்ல ஆட்சியை புரிவாய்ன்னு சொல்லுச்சுல்ல, அதே போல அந்த இறைவனின் வாக்குக்கேற்ப அந்த பட்டத்து யானை என்ன செஞ்சுதான் அந்த மாலையை எடுத்துட்டு போயிட்டு மூர்த்தி நாயனாரின் கழுத்துல போட்டுச்சு. இப்போ யாருடைய கழுத்துல போட்டா அவங்களுடைய ராஜாவா மாறுவாங்களோ அப்படி நாட்டினுடைய ராஜாவாக அவர் மாறுகிறார். ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்களேன். ஒரு சாதாரணமான ஒரு சின்ன தொண்டு, சந்தனத்தை அரைத்து இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய தொண்டு, அதனை தொடர்ந்து செய்தால் ஒரு வைராக்கியம்ங்கிறது வேணும். எனக்கு இருக்கு இல்ல, நான் அந்த தொண்டை நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் வேணும். இன்னைக்கு பக்தி செலுத்துறவங்க, இறைவன் மீது அன்பு செலுத்துறவங்க என்ன பண்றாங்க, அந்த வைராக்கியத்தை விட்டுறாங்க. ஒரு காலகட்டத்துல நமக்கெல்லாம் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னா கடவுளை திட்ட ஆரம்பிச்சிருவோம். உனக்கு நான் எவ்வளவு பண்ணேன், இப்ப மூர்த்தி நாயனாரா நாம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன திட்டி இருப்போம், உனக்கு எவ்வளோலாம் நான் கஷ்டப்பட்டு சந்தனத்தை எல்லாம் வந்து அரைச்சி நான் உனக்கு பார்த்திருக்கேன், என்ன இப்படி கஷ்டத்துல விடுவேயா அப்படின்னு திட்டிருப்போம்ல. ஆனா அப்படிலாம் செய்யாம இறைவன் எது செய்தாலும் நம்முடைய நன்மைக்கு தான், அவனுக்கு தான் தெரியும். இப்ப நம்ம கேட்கிறோம்ல, எனக்கு இதை கூட அதை கூடன்னு, சிவபெருமான் நாம் கேட்பதை கொடுப்பவன் அல்ல, அவன் எதை கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அதுதான் அவன் கொடுப்பான். அப்படி அவன் கொடுக்க நினைத்தது ஒரு மூ உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ராஜாவாக அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு. அதனாலதான் மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார்ல. சரி, ராஜாவா மாறியாச்சு. ராஜாவா மாறினதுக்கு அப்புறம் பெரிய சிம்மாசனம், இந்த சிம்மாசனத்துல ராஜ உடை பட்டுடை அணிந்து அப்படி வந்து ஆடை ஆபரணங்கள் எல்லாம் மினுக்க அழகா போய் செங்கோல் வைத்துக்கிட்டு அரசாட்சி புரிந்தார் அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. நம்மளா இருந்தாலும் அதான் செஞ்சிருப்போம். நமக்கு ஒரு ராஜா பதவி வருதுன்னு வச்சுக்கோயேன், நம்ம அந்த சிம்மாசனத்துல அமர்ந்து அப்படி ராஜாவா வாழணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் ஒருபோதும் அவர் அப்படி பண்ண இருந்ததே கிடையாது. ஏனால் எதுவுமே நிலை இல்லாமல் எப்பற்றையும் அறுத்தவர்னு சேக்கிழார் பெருமான் முன்னாடியே சொல்லிட்டாரு. எந்த பற்றும் இல்லாதவனாக இருக்கிறாரு. மூன்றே விஷயம் தான் அவர்கிட்ட இருக்குதாமா. என்ன? திருநீர். அவருக்கு அபிஷேகம் செய்வாங்கல்ல, இப்ப ராஜாக்கள்லாம் வந்து பெரிய பெரிய இதுல எல்லாம் குளிப்பாங்க, பால்லையே கூட குளிக்கலாம்ன்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அவருக்கு எல்லாமே இருக்கு. ஆனாலும் அப்படியெல்லாம் செய்யாம திருநீற்றை அணிந்து கொண்டு எப்போதுமே அவர் நினைச்சா ஆடை எவ்வளவு நகைகள் போடலாம், வைரம் வைடூரியம் எல்லா விதமான மணிகளையும் போடலாம். இல்ல, ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு முடிசூடக்கூடிய அந்த முடியாக எதை நினைக்கிறாருன்னா ஜடாமுடியை தான் நினைக்கிறார். அந்த மூன்றை வைத்து கொண்டே இந்த உலகத்தை அவ்வளவு அழகாக அந்த நாட்டை ஆட்சி செய்கிறாரு. அந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய வேளையிலும் கூட தனக்கான தொண்டையும் செய்யறாரு. இப்போ ஒரு பதவி கிடைச்சிட்டா புதுசு வந்துட்டா பழசு மறந்துருவோம்னு சொல்லுவோம்ல. ஆனாலும் அவர் ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகும் கூட இறைவனுக்கு சந்தனம் அரைக்கக்கூடிய தொண்டினை செய்து கொண்டே இருந்தார். அப்படி செய்து கொண்டு நிறைவில் இறைவனின் பாதத்தை அடிந்து அடியார் பெருமக்களில் 63 நாயன்மார்களில் ஒருவராக மாறிய மூர்த்தி நாயனார் என்கிற நாயனாராக மாறினார். இவருடைய வரலாறிலிருந்து இன்றைய தலைமுறையும் சரி, என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சிறிய செயலாக இருந்தாலும் ஒரு தொண்டாக இருந்தாலும் அந்த பக்தியில் வைராக்கியம் என்பது வேண்டும். அந்த வைராக்கியம் என்பது உன்னிடத்தில் இருந்தால் உன்னை சாதாரண மனிதனை கூட அரசனாக அழகு பார்க்கும் ஆற்றல் எம்பெருமான் சிவனிடத்தில் இருக்கிறது என்பதனை உணர்ந்து உண்மையான பக்தியை அவன் மீது செலுத்தினால் அவனுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அவன் எல்லாவற்றையும் கொடுப்பான் என்று சொல்லி அவர் போல நம்மால் முடிந்த தொண்டினை தொடர்ந்து செய்வோம். இறைவனின் அருள் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.